ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S.Sabari. இப்போ நம்ம பார்க்க போறது மெகா பாவை நோம்புல மார்கழி மகாபாரத கதை.
கோபம், கோபப்பட்டா ஒரு மனுஷனுக்கு என்னென்ன பாதிப்பெல்லாம் வருது அப்படின்றத மகாபாரதத்துல யார் யார்கிட்ட பேசும்போது சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்க போறோம். விதுர நீதி அப்படின்னு ஒரு போர்ஷன் இருக்கு. விதுரர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருதராஷ்டர், பாண்டு, விதுரர், இவங்க மூணு பேருமே பிரதர்ஸ், உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ பாண்டுவோட பசங்க தான் பாண்டவர்கள், திருதராஷ்டரோட பசங்க தான் கௌரவர்கள். ஸோ பாண்டு திருதராஷ்டரோட பிரதர் தான் விதுரர். ஒரு நாள் வந்து திருதராஷ்டர் தூக்கம் வராம தவிக்கும் போது விதுரர் வந்து நான் உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் அறிவுறுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அட்வைசஸை கொடுத்தாரு. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் சேர்த்தி தான் விதுர நீதின்னு சொல்றாங்க. பகவத்கீதை எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்டோ மகா மகாபாரதத்துல அதே அளவுக்கு ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் விதுர நீதிக்கும் இருக்கு. ஸோ விதுர நீதியில அவர் விதுரர் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போது கோபம் ஒரு மனுஷனை எப்படியெல்லாம் பாதிக்கும் அப்படின்னு திருதராஷ்டருக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. அப்ப சொல்லும்போது சொல்றாரு, இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு நம்ம சிரிக்கிறோம், கரெக்டுங்களா? அப்போ நம்ம மட்டும்தான் சிரிக்கிறோம், நம்ம ஆத்மா சிரிக்கல. நம்ம அழுகிறோம் அப்படின்னா நம்ம மட்டும்தான் அழுகிறோம், நம்ம ஆத்மா அழுவல. அதே மாதிரி ஆச்சரியப்படுறோம் அப்படின்னா நம்ம மட்டும்தான் ஆச்சரியப்படுறோம், நம்ம ஆத்மா ஆச்சரியப்படல. ஆத்மா எப்பயுமே சாந்தமா இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ சினிமால எல்லாம் பாத்தீங்கன்னா கடவுளோட கேரக்டர்ஸை காமிப்பாங்க. எப்படின்னா கிருஷ்ணர், ராமர் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களாம் அவங்க ஃபேஸ்ல ஒரு பிரகாசம் இருக்குமே தவிர வேற எந்த எக்ஸ்பிரஷனும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதுதான் ஆத்மாவோட எக்ஸ்பிரஷன். ஆத்மா எப்பயுமே சாந்தமா இருக்கும், விஷயத்தை மட்டும் சொல்லும், எக்கச்சக்கமா ரியாக்ஷன்ஸ் எல்லாம் கொடுக்காது. மொத்த மகாபாரதத்திலும் ரெண்டே ரெண்டு இடத்துலதான் கிருஷ்ணர் அழுதுருக்காரு. சோ அந்த மாதிரி வந்து அவங்க எப்பயுமே சாந்தமா இருப்பாங்க, பெரிய அளவுக்கு ரியாக்ஷன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஆனா நம்ம கோபப்பட்டா நம்ம ஆத்மாவும் சேர்ந்து கோபப்படுது. இது ரொம்ப ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இப்ப நம்ம கோபப்படுறோம் அப்படின்னா அது நம்ம உடம்ப மட்டும் பாதிக்கல, நம்ம ஆத்மாவையும் பாதிக்குது. ஏன்னா ஆத்மாவும் கோபப்படுது. சரி, ஃபர்ஸ்ட் நம்ம கோவப்பட்டா நம்ம உடம்பு பாதிக்குது, இது எல்லாருக்கும் தெரியும். புதுசா தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? நம்ம கோவப்பட்டா நம்ம ஆத்மாவையும் அது பாதிக்குது. மூணாவதா ஒரு விஷயம் இருக்கு. நம்ம கோவப்பட்டா என்ன நடக்கும் அப்படின்னா நம்ம செஞ்ச புண்ணியங்கள் இருக்கு இல்லையா, அது எரிஞ்சிடுது. அப்ப நம்ம நல்லா யோசிச்சுக்கணும், நம்ம கோவப்படுறதுனால எவ்வளவு கஷ்டங்கள் பாருங்க. முதல்ல நம்ம உடம்பு பாதிக்குது, அதுக்கப்புறம் நம்ம ஆத்மா பாதிக்குது. மூணாவதா என்னன்னா நம்ம செஞ்ச புண்ணியங்கள் எரிஞ்சிடுது. நம்ம எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கோம்னே தெரியல. அப்படி இருக்கும்போது அதுலயும் கொஞ்சம் எரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம என்ன ஆகும்? அதனால கோபப்படக்கூடாது அப்படின்ற விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணி விதுர நீதியில விதுரர் திருதராஷ்டருக்கு சொல்றாரு. இதை நான் வந்து நிறைய இடத்துல ஸ்பீச்சஸ்ல எல்லாம் வந்து சொல்லும்போது என்கிட்ட சில பேர் சந்தேகங்கள் கேட்பாங்க. அப்போ ஒருத்தர் என்ன கேட்டாரு அப்படின்னா, நான் கோபப்படக்கூடாதுன்னு தாங்க நினைக்கிறேன், ஆப்போசிட்ல இருக்கிறவங்க என்னை கோபப்பட வைக்கிறாங்க, அதுக்கு நான் என்னங்க பண்றது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கும் வந்து மகாபாரதத்துல பதில் இருக்கு. அதுக்கும் விதுரர் வந்து ஆன்சர் பண்ணியிருக்காரு. விதுரர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வேற யாராவது உங்களை கோபப்பட வச்சாங்க அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது மறு கோபப்படுறது கிடையாது. ஏன்னா நீங்க கோபப்பட்டுட்டீங்க அப்படின்னா அவங்க சக்சஸ் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க எதிர்பார்க்கறது என்ன, உங்களை கோபப்படுத்தி பார்க்கணும் தானே அவங்க அதை செய்யறாங்க. ஆனா நீங்க கோபப்பட்டுட்டீங்கன்னா அவங்க சக்சஸ் அடைஞ்சிடுறாங்க. சோ அதனால கோபப்படக்கூடாது. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா மௌனமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து அப்ப திருதராஷ்டிரர் கேட்டாரு, மௌனமா இருந்தா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாரு. அதுக்கு விதுரர் சொல்றாரு, மௌனமா இருந்தா ஒரு நல்ல விஷயம் நடக்கும். என்னன்னா முதல்ல அவங்க கோபப்பட்டு தான் நம்மளை கோபப்படுத்த வைக்கிறாங்க, கரெக்டா? அப்போ அவங்க கோபப்படும் போது அவங்களோட உடம்பு பாதிக்குது, அவங்களோட ஆத்மா பாதிக்குது, அவங்க செஞ்ச புண்ணியம் எரியுது, கரெக்டா எரிஞ்சு போகுது. நீங்க சைலண்டா இருந்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் கோபம் வந்துடும். என்னடா இது, நம்ம கோபப்படுத்த ட்ரை பண்றோம், அவன் அவங்க இன்னும் சைலண்டாவே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இன்னும் கோபம் வரும். அப்ப இன்னும் கோபம் வரும்போது என்ன ஆகும்னா மறுபடியும் அவங்களோட உடம்பு பாதிக்குது, மறுபடியும் அவங்களோட ஆத்மா பாதிக்குது, மறுபடியும் அவங்களோட புண்ணியங்கள் எரியுது. உங்களோட நோக்கம் என்ன? அவங்கள வருத்தப்பட வைக்கணும்ன்றதுனால தானே நீங்க கோவப்படுறீங்க. அதை நீங்க கோபப்படாம சைலண்டா இருந்தாலே அவங்க வருத்தப்படுற மாதிரி ஆகுது. ஏன்னா இந்த மூணு விஷயம் அவங்களுக்கு கெடுதலா நடக்குது. சோ அதனால நம்ம கோபப்படக்கூடாது அப்படின்ற விஷயத்த விதுரர் வந்து எடுத்து திருதராஷ்டிரருக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. சோ இந்த விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணும்போது கோபப்படாம நம்மளால இருக்க முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோ என்ன அப்படின்றதுக்கு முன்னாடி சில பேர் என்ன கேட்பாங்க, ஏங்க இவ்வளவு சொல்றீங்களே நீங்க கோபப்பட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நானும் கோபப்படுவேங்க. ஏன்னா வந்து இந்த விஷயங்கள்லாம் நானும் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது எல்லாமே நான் பிறந்த உடனே தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ நானும் கோபப்படுவேன். ஆனா நீங்கெல்லாம் கோபப்பட்டு அதுல இருந்து ரிலீஸ் ஆகுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகுது அப்படின்னா நான் ஒரு பத்து நிமிஷத்துல ரிலீவ் ஆகேன், சீக்கிரமா ரிலீஸ் ஆயிடுவேன், அந்த கோபத்துல இருந்து வெளியில வந்துட முடியும். ஏன்னா எனக்கு இந்த கான்செப்ட் தெரிஞ்சதுனால, இந்த கான்செப்டை நான் புரிஞ்சுக்கிட்டதுனால. ஸோ நீங்களும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட கோபம் படிப்படியா குறைஞ்சிடும் அப்படின்ற விஷயத்தை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன்.
இந்த மாதிரி ராமாயணத்திலிருந்தும் மகாபாரதத்திலிருந்தும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த மார்கழி முப்பது நாளும் நம்ம மெகா பாவை நோம்புல அனுபவிக்க போறோம். நாளையிலிருந்து இந்த வரிசையில மகாபாரத கதைகளை பார்ப்போம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.